ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே டிஃபனோட சாப்பாடு வேலையை முடிச்சாச்சு. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருந்ததால் காலையில் வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி என்ன சமையல்னால் காலையில் வெஜ் பிரியாணி தாங்க செஞ்சேன். வெஜ் பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றி செஞ்சுருக்கேன். அந்த பிரியாணிக்கு நான் மசாலா அரைச்சிருக்கேன். அது எப்படிங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து வச்சு கொஞ்சம் தேங்காய் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்துச்சு. கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி வெங்காயத்தை முதல்ல நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்த பிறகு பட்டை கிராம்பு மசாலாலாம் போட்டுட்டு பீன்ஸு கேரட்டை போட்டு வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த புதினா மசாலா அரைச்சோம் பாருங்க, அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் போட வேண்டிய மசாலா தூளெல்லாம் போட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வந்தவுடனே அதுக்கப்புறமேட்டுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மிக்சி கழுவுன தண்ணியும் பால், தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த தண்ணி கொதித்த உடனே அரிசியை போட்டிருக்கேன். அரிசியை நான் ரொம்ப நேரம் ஊற வைக்க மாட்டேன், கொஞ்ச நேரம் தான் ஊற வைப்பேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. குக்கரில் ஏர் பபிள்ஸ் வந்த பிறகு நீங்கள் விசிலை போடுங்க, சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு தண்ணியும் வெளியில் வராமல் இருக்கும். பிரியாணி வெந்துருச்சு பாருங்கள். இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சிட்டோம்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். பிரியாணி ஆற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். சாப்பாடு எடுத்து வச்சாச்சு, சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சாச்சு. காலை டிஃபனுக்கு சைடிஷ்ஷு வெங்காயம், தக்காளி, பூண்டு, ப காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி அப்படியே தாளிக்காமலேயே சாப்பிட்டாச்சு. தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சாச்சு. இட்லி வெந்துட்டுருக்குங்க, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். கேரட் அந்த மாதிரி மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கட் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ரெண்டு சைடும் கட் பண்ணாமல் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போயிடும். அந்தமாரி அழுகி போகாமல் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.